ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட 15 வருஷம் கழித்து என்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகிறேன். என்னுடைய பாட்டி வீட்டில் தாங்க நான் படித்தேன். என்னுடைய பாட்டி வீடு ரொம்ப பெரிய வீடெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன வீடு. தாத்தா வந்து நான் சின்ன வயசாக இருக்கும் போதே கொஞ்சம் புத்தி பேதலிச்சு போயிட்டாரு. வேலைக்கு போனவர் வீட்டுக்கு வரலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் சின்ன வயசில் வளர்ந்த வீடு.
தம்பி தம்பி தரடா தரடா, பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் அவங்க பழைய வீட்டெல்லாம் எடுத்து விளாக் போடுவாங்கடா. வாடா. வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல எங்கள் பாட்டி வீட்டில் தான் படித்தேன். நல்லா தெரியாதா? பாட்டி வீட்டில் தான் படித்தேன். இங்கே பாருங்க, டாப்பாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 5 பேர் நாங்கள் வாழ்ந்தோம், சரியா? ரொம்ப சின்ன வீடு தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் இருக்காது, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தோம். ஸோ வாங்க இப்போ இந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome my house. உள்ள போலாமா? வாங்க, கம் இன்சைட். இதுதான் என்னுடைய பீரோ. நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்த பீரோ. ஸோ இப்போவும் இதே இடத்துல தான் இருக்கு. இந்த பீரோக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? க்ளோஸ் வாங்க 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 வாங்க. அப்பத்து வரைக்கும் இப்போ, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இதே சாரீஸ் வச்ச மடிப்பு கலையாம இருக்கு. எடுத்து கட்டுறாங்களா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சாரி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது உள்ள வாங்கல, ஜுவல்ஸ் எதுனா இருக்கான்னு பார்க்கலாம். ஜுவல்ஸ் எல்லாம் இருக்காது, ஏதோ எலிக்குன்னு வரப்போகுது. சரி மூடிடலாம். இப்போ இந்த பீரோவை மூடிடலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து இதே ரூமுக்குள்ள ஒரு குட்டி செல்ஃப்ல சாமி இருக்கு. எங்க வாங்க, இதுதான் எங்களுடைய பூஜை ரூம், சரிங்களா?
விநாயகர் சாமி.
குட்டி சாமி, சரிங்களா? இந்த 10க்கு 10 ரூம்ல என்னென்ன இருக்குன்னு நான் காமிச்சிடுறேன். இப்போ சாமி ரூம், சரிங்களா? ஒரு சின்ன செல்ஃபு, கிட்ட வாங்க. எங்களுடைய சாமி பாருங்க, எவ்வளவு நீட்டா அண்ட் கிளியரா வச்சிருக்கோம் பாத்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நான் தான். அப்பத்துல இருந்து சாமி மடத்தை வந்து இப்படிதான் அழகா நான் வச்சுப்பேன். ஸோ பாத்துக்குங்க. இதுதான் இதே ரூம்ல என்னுடைய டிவி காமிக்கிறேன் வாங்க, சரிங்களா? கம் இன்சைட் பர்ஷன், இப்படி போ. இதுதான் எங்களுடைய டிவி. ஓடுதப்பா? இப்ப வாங்க, கிட்ட வாங்களேன். இப்போ என்னடா
அவங்களாம் ஆன் பண்ண தெரியல, அது எலி கட்சி எரிஞ்சிச்சு. அது
இங்க வா. இது எரிஞ்சு போயிருக்கு, சரிங்களா? இருந்தாலுமே இந்த டிவி ஓடும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு டிவி, நல்ல டிவி. யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் வந்து நாங்க இதுக்கு பைப்பிங் கனெக்ஷனே கொடுக்கல.
நிறுவனங்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு மேடைக்கு பின்புறமாக 3 ஏக்கர் பரப்பளவில் வாகனங்கள் நிறுத்துவதற்கான ஏற்பாடு.
இதே மாதிரி இங்க பாருங்க, மேல இங்க பாருடா, இங்க பாருடா. இதுதான் எங்களுடைய செல்ஃப்.
நான் வீடியோ ஆன் பண்ணாம எடுத்துட்டேன்.
இதுதான் எங்களுடைய செல்ஃப், சரிங்களா?
ஆனா ரொம்ப ஜூம் அவுட் ஜூம் எல்லாம் பண்ணாங்க.
வாங்கிடுறேன், கிட்ட வாங்க.
பரவாயில்ல,
வாங்கிடுறா, அவனுக்கு தெரியலடா, வர்றா.
கிட்ட கிட்ட வாங்க, கிட்ட இங்க வரணும்.
இது என்னன்னா, அந்த காலத்துல அந்த பானையில அரிசி பருப்பு எல்லாம் கொட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி குண்டாவில உளுந்து அரிசி எல்லாமே எல்லாமே கொட்டி வச்சிருக்கோம். அண்ட் பாத்தீங்கன்னா எங்களுடைய செல்ஃப் ரெண்டு தான் இருக்கும். அது மரப்பலகை, கிட்டவா தம்பி, மரப்பலகை. அப்புறம் நாங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா ஜூம் சோப் தான் யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து கொஞ்சம் நல்லா விலை கம்மியாகவும் இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்கும் குவான்டிட்டி.
ரொம்ப அதிகமாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பவுமே பல்க் பல்காக தான் வாங்கி வைப்போம். இங்கே பாருங்க, குங்குமம், மஞ்சள் இதெல்லாமே பல்க் பல்காக தான் வாங்கி வைப்போம். அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஃபுல்லாக எண்ணெயும் கவர் பண்ணணும்.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ வந்து நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் மாடர்னாக டப்பி வைப்போம். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா சாக்லேட் டப்பி, ஓகே இதெல்லாம் சாக்லேட் டப்பி, ஸ்நாக்ஸ் டப்பி, அதாவது பாக்ஸ், அதில் கொட்டி நாங்கள் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இதுதான் தண்ணி தவளை, சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கே வாங்க, கிச்சன். இதுதான் இந்த ரூம்லேயே இத்தனை ஐட்டம்ஸ் இருக்கு. இது கிச்சன், இது சிலிண்டர். ஸோ இது பார்த்தீங்கன்னா லேண்டில் வைக்கிற ஒரு செல்ஃப், சரிங்களா? மேலே வச்சுப்போம், தேவைன்னா இப்படி எடுத்துப்போம், இப்படி எடுத்து யூஸ் பண்ணிப்போம், சரிங்களா? கரண்ட் போச்சா?
ஆமா.
இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் எல்லாமே படுத்துப்போம். இது குட்டி ரூம்ல யாரெல்லாம் எங்க படுப்போம்னா, நான் தான் இங்க ஃபர்ஸ்ட் படுப்பேன். இங்க என் தம்பி படுப்பான், இங்க என்னுடைய சின்ன தம்பி படுப்பான், இங்க என் சித்தி படுப்பாங்க. எங்க பாட்டி எங்க படுப்பாங்கன்னா இந்த இடத்துல வெளியே படுத்துருவாங்க. ஸோ இதுதான் எங்களுடைய சின்ன வீடு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாங்க பெரிய வீடு கட்டிட்டோம். இருந்தாலுமே நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வாழ்ந்த வீடு சின்ன வீடு, சரிங்களா? இப்ப இதே இடத்துல பெரிய வீடு கட்டியிருக்கோம். எங்கன்னு சொல்றோம் வாங்க. ஃபோக்கஸ். இது வந்து இப்பதான் எங்க பாட்டி கட்டிட்டு இருக்காங்க.
டேய் டேய் குட்ரா குட்ரா.
இது எங்க பாட்டி கட்டிட்டு இருக்காங்க. எங்க வீடு இல்ல, எங்க பாட்டி வீடு, சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க பாட்டியோடைய மண் அடுப்பு.
அது ஃபர்ஸ்ட் லைனா சொல்லுங்க.
கமாண்ட் சிமெண்ட் கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ சாரிடா, சரி பரவாயில்ல விட்றா. நெக்ஸ்ட் இங்க வாங்க.
ஏய், அது தங்கச்சி எங்கடா கத்திட்டு
இது பாத்தீங்கன்னா நாங்க எங்க குலதெய்வம் வந்து 3 கல் வச்சு பச்சையம்மன் சாமி குலதெய்வ வழிபாடு வந்து இந்த இடத்துல பண்ணுவாங்க. இது பாத்தீங்கன்னா முருங்கை மரம், எங்க பாட்டி வீட்டுல இருக்கிற முருங்கை மரம்.
இன்னொரு நான் ஒரு மரம் வச்சேன்.
ஆமா, அந்த மரம் தான் இது. பாப்பா நீ நம்பல என்ன பாரு, இது என்னோட ஹைட் ஆகுது. சண்மு மாமா யாரு? நம்ம மாமா தானே, விடு.
நம்ம முருங்கை மரம் வைக்கக்கூடாது.
அப்படியே இங்க வாங்க.
இருக்கா? நீ போடுக்கா.
ஓ, பேசாம ஒரு ஆள் வேலைக்கு வச்சிருக்கோம்.
டேய், சீக்கிரம் வாடா.
வீடியோ கட் பண்ணு.
இல்ல இருக்கட்டும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நாங்க வச்சிருக்க பழைய வண்டி, புல்லட் வண்டி.
இல்ல, இது RX 100.
RX 100-ஆ?
Modification.
Modification. நான் இப்படிதான் ஓட்டுவேன். நீங்க பண்ணோ பண்ணு. இதுதான் பாப்பா மட்டும் வீடாடு போதுடா, மைக் ஆன் பண்ணி.
நானே நானே நானே.
இது பாத்தீங்கன்னா, இது வந்து
வேணாம் வேணாம் வேணாம், அது ஆரம்பம்.
படிக்கல படிக்கல. ஐயோ ஐயோ.
அம்மாச்சி.
இது வந்து மண்வெட்டி. இது மண்வெட்டி பாத்தீங்கன்னா
அண்ணியா நான் வந்து வாங்க, நீ பொத்த அக்கறை போடுறேன்.
இப்படிதான் வெட்டுவாங்க.
அக்கா, போதுக்கா.
இருட தம்பி, அப்படியே இங்க வாப்பா. இது பாத்தீங்கன்னா விறகு. நான் சின்ன வயசுல போயிட்டு இந்த விறகெல்லாம் எடுத்துட்டு வந்தேன், இன்னமும் இருக்கு.
இங்கதான் அடுக்கி வைப்போம் இந்த மாதிரி.
இங்கதான் அடுக்கி வைப்போம். ஆனா இது சின்ன வயசுல நான் வெட்டின இந்த விறகு கிடையாது. இப்போ எங்க பாட்டி, இப்போ இது எங்க பாட்டி வெட்டிட்டு வந்திருக்காங்க.
அது இன்னுமா இருக்குக்கா.
ஸோ அப்படியே கீழே குஞ்சே வெளியே போயிடலாம். இப்படி காமிப்பா, அப்படியே கீழே குஞ்சே வெளியே போயிடலாம்.
இது காட்டுல போயிட்டு வெட்டிட்டு வரோம்.
ஆமா, ஆ ஆ, இங்க வா இங்க வா. பேக் சைடுடா.
இதுதான் பேக் சைடு லக்ஸரி பாத்ரூம்.
நல்லா தெரியும்னாப்பா, நல்லா தெரியும்னா. இதுதான் வந்து எங்களுடைய ரெஸ்ட் ரூம் சொல்லுவாங்க. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இப்படிதான் மறைவிடமா இருக்கும். அப்படியே அப்படி உட்காரு, அங்கே உட்காரு. ஏர்லி மார்னிங் குளிக்கிறதா இருந்தால் ஏர்லி மார்னிங் 5 o'clock எழுந்து குளிச்சிடணும். லக்ஸரி பாத்ரூம் இதுதான். ஜாலியாக இருக்கும் அந்த காலம்.
அது ட்ரம்முல தான் தண்ணி மேல வந்தா புடிச்சு அதில் ஊத்திக்கணும்.
அந்த ஆமா, அதுல இருந்தா குளிக்கணும், இல்லைன்னா மூஞ்சி கழுவின்னு ஸ்கூல் போகணும், அவ்வளவுதான். இது வந்து பாத்திரம் கழுவுற இடம் பாருங்க, சரிங்களா? ஏய் ஒழுங்கா போக்கஸ்ன்றா.
இருக்கா இருக்கு.
ஸோ நீங்கெல்லாம் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருந்தாலும் உங்களுக்கு வாழ பிடிக்கலன்னு நிறைய பேர் சொல்றீங்க. சிங்கிள் ரூம் இங்க பாருங்க, இந்த சிங்கிள் ரூம்ல ஹாப்பியா வாழ்ந்திருக்கும். ஸோ இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ கத்துக்கணும், சரிங்களா? மாங்காய் மரம் நானும் என் சின்ன தம்பி பெரிய தம்பி சேர்ந்து வச்ச மரம். இப்போ எப்படி பெருசா வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்க 3 பேரை வச்சது எங்க 3 பசங்களும் சேர்ந்து விளாடுறாங்க பார்த்தீங்களா? என் தம்பி பொண்ணு என் பசங்க எவ்வளவு அழகா விளையாடுறாங்க பார்த்தீங்களா? அதுவும் செருப்பு எடுத்துட்டு விளையாடுறாங்க. நல்ல விளக்கம். அதை விட இது ஹைலைட்டு. ஹாய், இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷமா இருக்கு எங்க வீட்டுல. கை கொடுப்பா, குடு சொல்லண்டா, இன்சல்ட் பண்ற, குடு சொல்றா.
ம் வேணாம் வேணாம், மறைக்கிறதுக்கு வேணாம், அப்படி வந்துருக்கு மறைக்குது.
ஏன்டா? சரி பாய்.
மூஞ்சி பாரு மறைக்குது.
இவன் தான் வளர்ந்து கெட்டவன். போதும். ஏ குத்துடுறா.
அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் எங்களுடைய ஊர், அதாவது நான் படித்த ஊர், சரிங்களா?
அந்த கடையில போய் ஸ்நாக்ஸ் வாங்கலாம்.
ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதோ தெரியுது பாருங்க ஒரு கொட்டா, அதுதான் கடை. எங்கள் பாட்டி கொடுக்குற காசுக்கெல்லாம் அந்த கொட்டாயில் இருக்கிற சாக்லேட்டை தான் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா, சரிங்களா? ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு போனோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்.